ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம funfetti kitchen ஊடாக ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ரெசிபி செய்ய போறோம், பிரியாணி. பிரியாணின்னு சொன்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? அதுவும் fried chicken biriyani. இன்னைக்கு என்னுடைய வேலை நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேன். இன்னைக்கு நான் சோறை ரைஸ் குக்கர்ல தான் செஞ்சு எடுத்திருக்கேன். எல்லா மெத்தடையும் உங்களுக்கு தெளிவா நான் காட்டுறேன். வாங்க ரெசிபிக்குள்ள போகலாம். ரிட்டன் ரெசிபி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் இருக்கு, நீங்க செக் பண்ணி பாருங்க. முதலாவதா ரைஸ் ஆக்கிக்க போறோம். இப்போ ரைஸ் குக்கர்ல பட்டர் 2 டேபிள் ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். பட்டர் நல்லா உருக விட்டுருங்க. பட்டர் நன்கு உருகுனதும் அதுல ஸ்டார் அனிஸ், அதாவது அன்னாசி பூன்னு சொல்லுவோம்ல, அது வந்து அரைவாசி போட்டுக்கோங்க. நாங்கள் முழுதும் சேர்க்கல, ஏன்னா பிரியாணி மசாலாவிலையும் அது சேர்ப்போன்றனால. 3 ஏலக்காய், 2 கராம்பு, 2 பிரியாணி இலை, நாங்கள் பேலீஃப்னு சொல்லுவோம்ல, அதுவும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை மற்றும் ரம்பை 2 துண்டும் போட்டுக்கிறோம். கருவேப்பிலை போடும் போது பாருங்க, நான் காம்போட தான் போட்டிருக்கேன். இப்படி போடுறதுக்கான காரணம், நாங்கள் பிரியாணியில நெய், பட்டர் எல்லாம் நாங்கள் சேர்க்கிறோம். அதனால கொழுப்பை குறைக்கிறதுக்காக இப்படியே தண்டோட சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை உடம்புக்கு ரொம்பவே நல்லது. தண்டோட சேர்த்துக்கிட்டீங்கன்னா கொலஸ்ட்ராலுக்கும் மிகவும் நல்லது. அடுத்ததா பாஸ்மதி அரிசி நம்ம இதுல சேர்க்க போறோம். நான் இன்னைக்கு 1 கிலோ பாஸ்மதி அரிசி தான் சேர்க்கிறேன். இதை 30 நிமிடம் நல்லா ஊற வச்சு தண்ணியை வடிகட்டி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துட்டு இப்படி ரைஸ் குக்கர்ல போட்டுக்கலாம். போட்டுட்டு லைட்டா கிளறி விட்டுருங்க. இப்போ பாஸ்மதி அரிசிக்கு தேவையான அளவு தண்ணீர் விடுறேன். நான் 6 கப் தண்ணீர் விடுறேன். அரிசி வந்து 1 கிலோ, அதாவது 5 கப், தண்ணீர் 6 கப். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் ஒருக்கா கிளறி விட்டுருங்க. இப்போ இதை மூடி போட்டு நன்கு வேக வச்சிருங்க. குக்கில் இருந்து வார்ம்ல விழுந்தோடனே இதை நிப்பாட்டிக்கலாம். இப்போ பாருங்க, வார்ம்ல விழுந்துருச்சு. சூப்பரா பொழு பொழுன்னு சோறும் ரெடி ஆகியாச்சு. பாருங்க, நல்லா உதிரி உதிரியா வரணும், இப்படி இருக்கணும். இப்போ இதுல சூட்டோடையே புதினா இலை கொஞ்சமும் கொத்தமல்லி இலை கொஞ்சமும் போட்டுட்டு அப்படியே மூடி வைக்க போறோம். இப்போ 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ சிக்கன் போட்டுக்கிட்டா ரொம்பவே நல்லதுங்க. சுவையும் அலாதியா இருக்கும், சூப்பராகவே வரும் உங்களுக்கு. அதனால 1:1 ரேஷியோவே எடுத்துக்கோங்க. அரிசி 1 கிலோ, சிக்கன் 1 கிலோ. இந்த சிக்கனை நல்லா உப்பு மஞ்சள் போட்டு நான் கழுவி எடுத்திருக்கேன். இப்போ மேரினேட் பண்றதுக்காக மஞ்சள் தூள் 3/4 டீஸ்பூன். மஞ்சள் தூள் உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அடுத்ததா மிளகு தூள் 1 டீஸ்பூனும் சேர்த்துக்கிறேன்.
காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 1.5 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் கூடவா வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சமும் சேர்த்துக்க முடியும். இப்போ இதில் தயிர் 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். அடுத்ததா இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன். இஞ்சி பூண்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க, இது ரொம்பவே முக்கியம் இந்த ரெசிபிக்கு. அடுத்ததா சால்ட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இன்னைக்கு நான் 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். நீங்க சுவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இப்படி கலந்து விட்டுற போறீங்க. இந்த மசாலாலாம் கோழியில நல்லா இறங்கணும், நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த கலவையை 30 நிமிடம் நல்லா ஊற வச்சிருங்க. அப்பதான் மேரினேட் ஆகி நல்லா மசாலாலாம் உள்ளுக்கு இறங்கி வரும். இப்போ 30 நிமிடம் கழிச்சு இதை வந்து நல்லா பொரிச்சு எடுத்துக்க போறோம். அதுக்காக மரக்கறி எண்ணெய் 2 கப்ஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா சூடாக்கி வச்சிருக்கேன். சூடான எண்ணெயில மெதுவா இப்படி நாங்கள் மேரினேட் பண்ணி வச்சிருக்க சிக்கனை போட்டுக்கலாம். அடுப்பை எப்பயுமே மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப குறைச்சும் வச்சிடாதீங்க, அதே மாதிரி ரொம்ப கூட்டியும் வச்சிடாதீங்க. மிதமான சூட்டில் அடுப்பை வச்சு அழகா இப்படி பொரிச்சு எடுத்துக்க போறோம். சூப்பராக ரெடி ஆகியாச்சு இல்லை? ரொம்ப பார்க்கவே அருமையா இருக்கு. இப்போ கோழியெல்லாம் ரெடி ஆகியாச்சு. இதை எடுத்து ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. அடுத்ததா நம்ம பிரியாணி மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தாங்க இந்த பிரியாணி மசாலா சேர்த்துக்குவேன். இப்போ ஒரு பேன்ல ஒரு பிரியாணி இலை, 2 துண்டு பட்டை, ஒரு அன்னாசி பூ, அதோட ஒரு ஜாதிபத்திரி, 3 கராம்பு, 3 ஏலக்காய், அதோட 1 டீஸ்பூன் பெரிய சீரகம், 1 டீஸ்பூன் சின்ன சீரகம், 2 டீஸ்பூன் கொத்தமல்லி அதுவும் எடுத்து வச்சிருக்கேன். அதை நல்லா இப்போ வறுத்துக்க போகிறோம். ஒரு நிமிடம் வறுத்தாவே நல்லாவே போதுமானது. ஒரு நிமிடம் மாத்திரம் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு லைட்டாக ஆறுனதும் நாங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். பாருங்க, இப்படி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கணும். இப்போ அடுத்ததாக மெயினாக நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு பார்ப்போம். இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் உருகினதும் அதில் 2 துண்டு பட்டை, 2 கராம்பு, ஒரு பிரியாணி இலை, வெங்காயம் 2 நல்ல நீள நீளமாக நறுக்கி வச்சிருக்கேன். நல்ல மெல்லிசா நீளமாக நறுக்கிக்கோங்க, அதை போட்டுக்கலாம்.
வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு, அதாவது நான் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நன்கு வதங்கி வரும்போது இதில் 3 பச்சை மிளகாய் நடுவில் கீறி வச்சிருக்கேன் பாருங்க, அதையும் இப்படி நீள நீளமாக நறுக்கி வச்சிருக்கேன். அதையும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இதில் கருவேப்பிலை 2 கொத்து, 2 துண்டு ரம்பையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையை மறுபடியும் நான் காம்போடு தான் சேர்த்துக்கிறேன். காம்போடு சேர்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நல்லா வதங்கி வந்தாச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுது 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தேவையான ரிட்டன் ரெசிபி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே தெளிவாக எழுதியிருப்பேன். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போனதும் அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தலையையும் புதினா தலையும் போட்டுக்கலாம். லைட்டாக வதங்க விட்டுருங்க. இது வதங்கி வரும்போது 3 தக்காளி வெட்டி வச்சிருக்கேன் பாருங்க. இப்படி பாக்ஸ் பாக்ஸாக தான் வெட்டி வச்சிருக்கேங்க. நீங்கள் நீளமாக கூட வெட்டிக்கலாம். தக்காளியை போட்டுட்டு நல்லா வதங்க விட்டுருங்க. தக்காளி நன்கு வதங்கினோன்னே அதில் 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள் 2 டீஸ்பூனும் சேர்த்துக்கிட்டோம். நான் இப்போ தனி மிளகாய் தூள் 2 டீஸ்பூன் தான் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா நாங்கள் கோழியிலையும் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம், அதனால இதில் பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இப்படி வதக்கிக்கோங்க. இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். தக்காளி எல்லாம் நல்லா வெந்து வர்றதுக்காக நான் மூடி போட்டு வச்சிருந்தேன். பாருங்க, சூப்பராக ரெடி ஆகியாச்சு. இதில் 1/2 கப் அளவு தண்ணீர் ஊற்றிக்கிறேன். ரொம்ப கூட ஊற்றிடாதீங்க தண்ணீர், 1/2 கப்பே போதுமானது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து இதை நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் விட்டுருங்க. இப்போ ஒரு கொதி வந்தாச்சு. இப்போ நம்ம அடுத்ததா அதில் பொரித்து வச்சிருக்க சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதில் எல்லா சிக்கன்களையும் சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு பொறுமையாக இப்படி கிளறி விட்டுருங்க.
பார்க்கவே ரொம்பவே அருமையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நீங்க கண்டிப்பா அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்க. fried chicken biriyani உங்க வீட்டில் உள்ள எல்லாத்துக்கும் ரொம்பவே பிடிச்சதா மாறிடும். இப்போ நல்லா இப்படி கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சிருக்கிற பிரியாணி பவுடரை சேர்த்துக்கலாம். முழுசாவும் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு தான் நான் உங்களுக்கு சொல்லி காட்டியிருந்தேன் முதல்ல. இதோடையே தயிர் 2 டேபிள் ஸ்பூனும் சேர்த்துக்கோங்க. நான் முதல்லையே கோழிக்கும் மேரினேட் பண்ணும்போது 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். தயிர் சேர்த்தா பிறகு நல்லா அப்படி கலந்து விட்டுருங்க. கோழி கலவை ரொம்ப சூப்பராக ரெடியாகி இருக்குது. பாருங்க, எல்லாம் ஒன்னோட ஒன்று கலந்து சூப்பராக ரெடி ஆகியாச்சு. இப்போ அடுப்பை நம்ம அணைச்சிக்கலாம். அடுப்பை அணைச்சிட்டு அதில் கொத்தமல்லி இலை கொஞ்சமும் புதினா இலை கொஞ்சமும் போட்டு விட்டுருங்க. பாருங்க, சூப்பராக கிரேவியும் ரெடி ஆகியாச்சு. சோறும் தயாரா இருக்கு. பாருங்க, இந்த சோறை நான் எடுத்து காட்டுறேன். நல்ல உதிரி உதிரியா இருக்கு. இப்படி இருக்கணுங்க பிரியாணிக்கு. அப்பதான் பிரியாணி சூப்பரா இருக்கும். இப்போ இதுல கொஞ்சம் கொஞ்சமா நம்ம செய்து வைத்த கறியை போட்டுக்கலாம். கறியை போட்டுட்டு நல்ல ஒரு ஸ்பூனால இப்படி கலந்து விட்டுருங்க. நல்லா ஈவனா கலந்து விட்டுருங்க. அப்பதான் உங்களுக்கு பிரியாணி சூப்பரா சாப்பிட இருக்கும். இப்போ பாருங்க, சூப்பரான fried chicken biriyani உங்களுக்காகவே ரெடி ஆகியாச்சு. கண்டிப்பா அந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. நான் இப்போ சர்வ் பண்ணிக்கிறேன். சுட சுட இந்த பிரியாணியை சாப்பிட ரொம்பவே சூப்பரா இருக்கும். உங்க வீட்டில் சின்ன பிள்ளைகளுக்கு பிரியாணி கொடுக்குறீங்கன்னா நீங்க கொஞ்சம் தனி மிளகாய் தூளை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. காரம் கொஞ்சம் கம்மியாவே போட்டுட்டு அவங்களுக்கு கொடுங்க. ரொம்ப அருமையா chicken biriyani ரெடி ஆகியாச்சு. சிக்கன் பிரியாணிக்கு நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் வச்சு சாப்பிட ரொம்பவே சூப்பரா இருக்கும். எண்ணெய் கத்திரிக்காயோட ரெசிபி வீடியோ நான் நாளைக்கு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அதையும் மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணிக்கோ மறந்துடாதீங்க. எங்களுடைய ஃபன்ஃபெட்டி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல வர்ற நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்கன்னா எங்களோட வீடியோஸை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு அருமையான ரெசிபியோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you, bye bye.